அப்படியா? நீங்க அப்படியா பிரேம்? எங்களுக்கும் <laughs> டேய் நேரா வந்து பேசுங்கடா தம்பிகளா. டேய் தம்பிகளா, ஏன் இதை கூட நீங்க ஒன்றும் செய்ய முடியாது தம்பிங்களா. கமாண்டில் நீங்க வேணா எப்படி வேணாலும் சொல்லலாம் நண்பா, சரிங்களா? நேரா வாங்க. நேரா வந்து என்னோட இந்த ஒன்னே ஒன்றை மட்டும் பிடுங்கிருங்க, பார்த்துடலாம். திருநெல்வேலி தச்சநல்லூர் தாமிரபரணி காலேஜ் வா, சரியா? யாருன்னு பார்த்துடலாம். ஆ ஆமா மாமா, என்ன மாமா சொல்லுங்க. பிரேம் மாமா, பிரேம் மாமா, மாமா என்ன மாமா அரிப்பு எடுக்குதா மாமா? விண்ணு விண்ணுன்னு தெரிக்குதா மாமா? அப்படியா? உங்க அம்மா தான் என்னைய பெத்தாங்க, அதனாலதான் அப்படி இருக்கு. என்ன பண்றது? இந்த மூஞ்சிக்கு என்ன? உங்க அம்மா மாதிரியே இருக்கனா? உங்க அம்மா தான் என்னைய பெத்தா. ஓகே. ரெண்டே ரெண்டு சப்ஸ்கிரைபரா? கண்ணு தெரியுமா? ஆ, கண்ணு தெரியுதான்னு பாரு. நான் எத்தனை வச்சிருந்தா உனக்கு என்ன? ஆ, உன்கிட்ட அது கூட இல்லையே. அதுக்கு என்ன நீ பேசுனா நான் அதுக்காக ரெண்டு வச்சிருந்தா நக்கலா பேசக்கூடாதா? இவ்வளவு இதா பேசக்கூடாதா? அடங்கி போகணும்னு நினைக்கிறியா? ஆ, நீ இப்படி பேசினா உன்னோட நான் டபுளா பேசுவேன், சரியா? புதைய இடம்னு பார்த்துட்டு நான் அமைதியா உனக்கு நாசுக்கா பதில் சொல்லிட்டு இருக்கேன், சரியா? நீ எல்லாம் சொல்லியில, என்னை பெற்றது உங்க அம்மா தான், சரியா? சரியா? உன் அக்கா என் அக்கா தான், சரியா? வேற என்ன வேணும்? உன் தங்கச்சி என் தங்கச்சி தான். அதுக்கு வக்கு இல்லைல்ல, அப்புறம் எதுக்கு உனக்கு? இதுக்கு தான் தேவை, இதுதான் தெரியும் போல. நீ ஓப்பன் பண்ணலைன்னா இரு, அது கூட ஓப்பன் பண்ண தெரியல. நாங்கள் அதை ஓப்பன் பண்ணி 2 நாள் வச்சிருக்கோம்ல, உனக்கு அது கூட ஓப்பன் பண்ண தெரியல, அப்புறம் எதுக்கு?
பொது இடமும் உங்க ஆயா இடமும் உன் மேல உன் மூஞ்சுக்கு எல்லாம். ஆமா, என் மூஞ்சுக்கு என்னம்மா? உன் மூஞ்சியோட எனக்கு பெட்டரா தான் இருக்கும். சரியா? உன் மூஞ்சியோட என் மூஞ்சி அழகா அற்புதமா அருமையா இருக்கு. சரியா? உன் மூஞ்சிய கண்ணாடியில பார்த்துட்டு பேசு தங்கம். Okay Prem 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 Prem. என்ன பிரேம்? என்ன? ஆ, பயந்துருவோன்னு நினைச்சியா? நீ என்ன வேணாலும் பேசு பேசு பேசு. என்ன? என் ஆயாலாம் செத்து ரொம்ப நாளாச்சு. ரொம்ப நாள் இல்லை, ரொம்ப எத்தனை வருஷமா ஆச்சு. சரியா? நானா தான் ஆரம்பிச்சு இந்த மூஞ்சிக்கு 2 நாள் வந்திருக்கு. நீ எல்லாம் ஆரம்பிச்சின்னா ஒண்ணுமே வராது. நீ இந்த வாய் பேசுற. ஆ? நேரா வந்து பேசு தம்பி. தம்பி நேரா வந்து பேசு. உன்னை இதோட பல பல பேச்செல்லாம் நாங்கள் பேசிட்டு வாங்கிட்டுலாம் வந்தாச்சு. சரியா? Premji Prem Premji Premji super, thank you Premji. இவ்வளோ நேரம் நின்று கமெண்ட் பண்ணியிருக்கீங்கல்ல, ரொம்ப நன்றி. அப்படியே live ஐ ஷேர் பண்ணிட்டு போவோம். ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் வரட்டும், ஃப்ரெண்ட்ஸுங்களாம் வந்து பேசட்டும். live ஐ ஷேர் பண்ணிட்டு போவோம். Premji Premji Prem Prem Prem.